News time TN நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு Damodharan Prakash அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் அனிதா டேனியல் மேடம். வணக்கம்
சார். தொடர்ந்து நம்ம பேசிட்டு வர்றது தர்மஸ்தலா. ஸோ இன்றைக்கு தர்மஸ்தலாவோட நிலவரம் என்னவா சார் இருக்கு?
ரொம்ப நல்ல முன்னேற்றம் தர்மஸ்தலாவை பொறுத்த வரைக்கும். இப்போ வந்து 14வது குழி வரைக்கும் போயிட்டாங்க. முதல்ல 13 குழின்னாங்க, இப்போ அதை தாண்டி ஒரு குழி 14வது குழிக்கு போயிட்டாங்க. 14வது குழியில் மட்டுமே வந்து அவங்களுக்கு 120 எலும்புகள் கிடைச்சிருக்கு. அதோட ஒரு சாரி, ஒரு பெண்ணோட சாரியும் கிடைச்சிருக்கு. இதில் என்ன அத்தனிக்கான ஃபேக்ட் என்னன்னா, இதில் வந்து பிணங்களை புதைக்க சொல்பவர் அடையாளம் காட்டுகிறார், அவரிடம் பிணங்களை கொடுத்தவர் யார்? அதுதான் இப்போ இருக்கக்கூடிய கேள்வி. இப்போது வீரேந்திர ஹெக்டே அவர் தான் தர்மாதிகாரி, தர்ம அதிகாரி. அவர் தான் வந்து பிணங்களை புதைக்க கொடுத்தாரா, இல்லை அவருக்கு கீழே இருக்க அவங்க தம்பி, அவர் ரொம்ப வில்லன் கேரக்டரு, இவர் வந்து எம்ஜிஆர்னா அவர் பயங்கரமான நம்பியாராம், அந்த மாதிரி ஒரு கேரக்டர், அவர் தான் பிணங்களை புதைக்க சொல்லி கொடுத்தாரா, இல்லை பீமான்னு ஒரு வேலைக்காரன், இவங்களுக்குள்ளேயே இருக்கக்கூடிய ஒரு வேலைக்காரன் பீமான்னு இருக்கான், அவன் வந்து பிணங்களை புதைக்க சொன்னான். இதில் யார் புதைக்க சொன்னாங்க அப்படின்றத பற்றி புலனாய்வு டீம், சிறப்பு புலனாய்வு குழு வந்து சொல்லவே இல்லை. ரைட்டுங்களா? அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போது என்ன ஆச்சுன்னா, ஏன் அந்த பக்கம் விசாரணை போகலை அப்படின்றது ஒரு கேள்வி வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ என்ன ஆச்சுன்னா, நிறைய பிணங்களை கண்டுபிடிக்கிறாங்க, போகிறாங்க வராங்க அப்படின்றதுனால இப்போ வந்து எலும்பு துண்டுகளை கண்டுபிடிக்கிறதுக்குன்னே ஒரு ஸ்பெஷல் கருவியை வந்து அவங்க வாங்கியிருக்காங்க. அதாவது நீங்கள் வந்து பூமிக்கு மேலே அந்த கருவியை வச்சா போதும், உள்ள எலும்பு இருக்கா இல்லையான்றது தெரிஞ்சிடும். நீங்கள் 10 அடி 12 அடி 20 அடின்னு தோண்டிக்கிட்டு இருக்க வேண்டிய தேவையில்லை. ஒரு இடத்துல எலும்பு இல்லைன்னா அது இல்லைன்னு சொல்லிடும். அந்த மாதிரி ஒரு கருவியை வந்து மெட்டல் டிடெக்டர் மாதிரி இப்போ வந்து புதுசாக அந்த டீமுக்குள்ளே கொண்டு வந்திருக்காங்க. இதில் வந்து இப்போது இந்த வீரேந்திர ஹெக்டே இவர் வந்து ஏற்கனவே டிகே சிவகுமார்னு கர்நாடகாவுடைய துணை முதலமைச்சர். இந்த பிரச்சனை ஆரம்பித்த உடனே டிகே சிவகுமார் அங்கே வந்து என்னை மாதிரி பக்தர்கள் அங்கே வந்து நிறைய பேர் வராங்க, அது மாதிரி பக்தர்களை ஒரு ஆளாக நான் வரேன், நான் வந்து உங்களை காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஏற்கனவே சொல்கிறாரு. இந்த கேப்பில் அவர் போயிட்டு மோடியை பார்த்து, ஜனாதிபதி முர்முவை பார்த்து, நடுவில் ஒரு தபால் தலை வெளியிடக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில் பங்கேற்று இந்த மாதிரிலாம் சீன் போட்டு அவர் வந்திருக்கார். ஸோ இந்த வீரேந்திர ஹெக்டேவும் பிரஜ்வல் ரேவண்ணாவும், பிரஜ்வல் ரேவண்ணா வந்து ஒரு 1000க்கு மேற்பட்ட பெண்களை பாலியல் வன்கொடுமை செஞ்சு அதை வந்து வீடியோ எடுத்து அதை கண்டுபிடிச்சி அது வந்து ட்ரையலுக்கு போய் அவர் வீடியோ எடுத்தது வித்தியாசமான மெத்தடில் அவர் எடுத்தார். அவருடைய முகம் தெரியாமல் அவருடைய உடல் உறுப்புகள் எல்லாம் தெரிகிற மாதிரி எடுத்தார். அதை வந்து சயின்டிஃபிக்காக வந்து ஃபொரன்சிக் எக்ஸ்பர்ட்ஸ் எல்லோரும் சேர்ந்து அதை ப்ரூஃப் பண்ணி இப்போ வந்து அவருக்கு தண்டனை கொடுத்துருக்காங்க, ஆயுள் கால சிறை. அவர் வந்து ஒரு 1000 பெண்களை வந்து அந்த மாதிரி பண்ணியிருப்பாருன்னு சொல்கிறாங்க. குற்றச்சாட்டு குற்றப்பத்திரிகையில் அப்படி தான் வருது. அந்த பிரஜ்வல் ரேவண்ணா வந்து வீரேந்திர ஹெக்டேவோட, இந்த வீரேந்திர ஹெக்டே இவர் வந்து ஆயிரக்கணக்கான பெண்களை வந்து கொலை பண்ணி கற்பழித்து பாலியல் பலாத்காரத்தில் ஈடுபட்டதோடு கொலையும் பண்ணியிருக்காரு. ஸோ இவரோடு சேர்ந்து நிற்கிற மாதிரி ஒரு புகைப்படம் வந்து கர்நாடகா முழுக்க சுற்றிக்கிட்டு இருக்கு. எப்படி ஒரு தண்டனை பெற்ற ஒருவர் குற்றச்சாட்டுக்கு உள்ளான இன்னொருவருடன் நிற்கக்கூடிய ஒரு புகைப்படம், ரெண்டுமே காம இச்சைகளை பரிமாறிக்கொண்டவர்கள் ரெண்டு பேரும் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு புகைப்படம் வந்து இப்போது கர்நாடகாவில் சுற்றி ஒரு பெரிய அளவுக்கு பரபரப்பை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு.
அதிமுகவோட எம்பியான CV Shanmugam அவர்களுக்கு 10 லட்ச ரூபாய் அபராதம் விதிச்சிருக்காங்க சார் சுப்ரீம் கோர்ட்ல இருந்து. எதனால சார் அது?
அவர் வந்து அரசோட திட்டங்களில் வந்து முதல்வர் பேரை வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து ஹைகோர்ட்டில் அவர் தீர்ப்பாக வாங்கினார். அதை எதிர்த்து தமிழக அரசு வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போச்சு. அரசு திட்டங்களில் முதல்வர் பேரை எப்படி பயன்படுத்தாமல் இருக்க முடியும்? அதிமுக ஆட்சி காலமாக இருந்தால் அதில் வந்து ஜெயலலிதாவோட பேரை வந்து பயன்படுத்துவாங்க. திமுக ஆட்சியில் வந்து மு.க. ஸ்டாலின் பேரை வந்து பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பீலுக்கு போனாங்க. அந்த கேஸை வந்து ஹியர் பண்ண சுப்ரீம் கோர்ட்டு அரசியல் ரீதியாக அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை அரசு திட்டங்களில் ஒரு ஆட்சியுடைய தலைவராக இருக்கக்கூடிய முதல்வரோட பேரை பயன்படுத்தக்கூடாதுன்னு நீங்கள் வந்து உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அரசியல் வித்தியாசத்துக்கு கோர்ட்டோட நேரத்தை நீங்கள் வந்து வீணடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தீர்ப்பளித்து, அதில் அந்த மாதிரி கோர்ட்டோட நேரத்தை நீங்கள் வீணடிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு 10 லட்ச ரூபாய் அபராதமும் CV சண்முகத்துக்கு விதிச்சிருக்காங்க. இது வந்து அதிமுக வந்து எப்போவுமே வந்து ஜுடிஷியரியில் வந்து கொஞ்சம் வேகமாக விளையாடும்.
ஆரம்பத்திலேருந்து அதிமுகவுக்கு சாதகமாக தான் இருக்கும் ஜுடிஷியரி அப்படின்ற மாதிரிலாம் ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. இவர் ஏற்கனவே சட்டத்துறை அமைச்சராக இருந்தவர் CV Shanmugam. அதனால் அவர் வந்து அவருக்கு ஜட்ஜஸ் எல்லாரையும் தெரியும், எல்லா விஷயங்களும் தெரியுன்றதுனால அவர் வந்து அதில் வந்து ப்ரோ ஆக்டிவாக செயல்படுவார் அவர். அந்த மாதிரி அவர் ப்ரோ ஆக்டிவாக செயல்பட்டு போய் வாங்கி கட்டிக்கிட்ட விஷயந்தான் இந்த 10 லட்சம் ரூபாய்.
Okay sir. இன்றைய அரசியல் சூழல்ல வந்து தேமுதிக திமுக கூட்டணி எப்படி சார் இருக்கு?
தேமுதிக திமுக கூட்டணின்றது வந்து ஒரு வலுவான நிலையில் போயிட்டுருக்கு. இப்போது இம்மீடியட்டாக அவங்க வந்து ராஜ்யசபா சீட்டு வந்து தேமுதிகவுக்கு திமுக வந்து தரப்போகிறாங்க. அடுத்த முறை வரும்பொழுது, அடுத்த முறை ராஜ்யசபா சீட்டு காலியாகும்போது சுதீஷ் பிரேமலதாவுடைய தம்பி அவருக்கு வந்து ராஜ்யசபா சீட்டு வந்து திமுக உறுதி பண்ணியிருக்கு. மற்றபடி MLA சீட்டெலாம் வந்து பின்னாடி தான் பேசுவாங்க, எப்படியும் ஒரு 4 சீட்டு கொடுப்பாங்க அப்படின்ற அடிப்படையில் இருக்குது. தேமுதிக உள்ளே வரும்பொழுது அதுக்கு ஏற்படுற அந்த சீட்டு நெருக்கடியை வந்து மதிமுக வெளியில் போனால் அந்த அவங்க வாங்கின 4 சீட்டை வந்து இவங்களுக்கு கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு பொலிட்டிக்கல் கால்குலேஷன்ஸ் வந்து வந்திருக்கு. ஆனால் மதிமுகவில் வைகோ வந்து திமுக கூட்டணியில் இருக்கணுன்றது தான் அவர் விரும்புகிறார். ஆனால் அவரோட மகன் வந்து நான் அமைச்சராகணும், அதுக்காக பாஜக கூட்டணிக்கு போகணுன்றது அவருடைய மகன் வந்து விரும்புகிறாரு. ஸோ மகன் ஜெயிப்பாரா இல்லை வைகோ ஜெயிப்பாரா அப்படின்றது தெரியாது. மல்லை சத்யா வந்து முழுக்க முழுக்க மகனுக்கு எதிராக பல பிரச்சாரங்களை வந்து பெரிய அளவுக்கு அவர் முன்னெடுத்து போகிறதுனால மகன் ஜெயிப்பார் அப்படின்றது தான் இருக்கக்கூடிய நிலவரமாக இருக்குது. இவங்க வந்து போய் பாஜக கூட்டணியில் சங்கமமாவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. ஆக தேமுதிக திமுக கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்துடுவாங்க. அதே நேரத்தில் பாமக வந்து திமுக கூட்டணியில் வர்றது வந்து ஒரு பெரிய சந்தேகம். பாமக வந்ததுன்னா விடுதலை சிறுத்தைகள் வந்து திமுக கூட்டணியில் இருக்காது. அது எந்த பாமக வந்தாலும் சரி, அன்புமணி பாமக வந்தாலும் சரி, இல்லை டாக்டர் ராமதாஸோட பாமக வந்தாலும் சரி, யார் வந்தாலும் கூட்டணியில் வந்து விடுதலை சிறுத்தைகள் வந்து இருக்காது அப்படின்ற ஒரு நிலவரம் வந்து வந்திருக்கிறதுனால பாமக டவுட்ஃபுல்லு, தேமுதிக இன்னு, மதிமுக அவுட். இதுதான் வந்து திமுக கூட்டணியுடைய கரண்ட் நிலவரம்.
ஆணவ கொலை செய்யப்பட்ட கவினோட கேஸ் என்ன நிலவரத்துல சார் இருக்கு?
ஸோ மேடம், கவினோட கேஸில் தான் ரொம்ப ட்ரமாட்டிக்கான விஷயங்களெல்லாம் வந்து இவங்க இப்போ கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது ஒரு பெரிய போலீஸ் டீம் வந்து இந்த ஆணவ கொலை பண்ண சுர்ஜித்தை வந்து காப்பாற்றுறதுக்கான ஒரு பெரிய முயற்சியில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அதாவது சுர்ஜித் வந்து அவங்க கவினை எதுக்கு கொன்னான்னா, அவங்க அக்காவை வந்து கவின் வந்து திருமணம் செய்ய மறுத்தான் அப்படின்னு ஒரு புது கதையை வந்து இவங்க கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது ஆணவ கொலையெல்லாம் கிடையாது இது, இது வந்து ஒரு மோட்டிவான கொலை. எங்கள் அக்காவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு பண்ணிக்க, நீ திருமணம் செஞ்சுக்க அப்படின்னு தான் சுர்ஜித் வந்து கேட்க முன் வந்தான். ஆனால் அது வந்து கொலையில் முடிஞ்சிருச்சு அப்படின்னு இப்போ புது கதையை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு வராங்க போலீஸ். நம்மளோட கேள்வி என்னென்னா, அக்காவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு கேட்க வர்றவன் எவனுமே அருவாளோட வரமாட்டான்ல. அக்காவை கல்யாணம் பண்ணுன்னு கேட்க வர்றவன் வந்து கொஞ்சம் பணிவாக தான் வருவான். ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க, ரெண்டு பேருக்கும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. இது வரைக்கும் அந்த பொண்ணு வந்து இவர் ஏதோ விட்டு போகிறாரு, இல்லை என்னை ஏமாற்றிட்டு போகிறாருன்னு அந்த பொண்ணு வந்து இது வரைக்கும் சொல்லவே இல்லை. அந்த மாதிரி ஒரு நிலவரம் இருந்ததுன்னா அது வந்து கொலை நடந்த உடனேயே அந்த கதை வந்திருக்கணும். அந்த கதை வரவே இல்லை. அந்த கதை வராமல் இவங்க வந்து அருவாளால் வெட்டி சாய்ச்ச அப்புறம் இந்த விஷயம் வருது. தென் மாவட்டங்களில் இது வந்து ஒரு பெரிய மெனாஸாக உருவாகிட்டு இருக்குமா. இது எப்படின்னா, இன்றைக்கி கூட திருநெல்வேலியில் ஒரு கொலை நடந்திருக்கு. யாதவர் இனத்தை சேர்ந்த ஒரு பையன். அந்த பையன் வந்து முக்குலத்தோர் இனத்தை சேர்ந்த ஒரு பொண்ணோட ஃபோனில் பேசுகிறான். ரைட்டா? நீ எப்படா எங்கள் ஜாதி பொண்ணோட நீ ஃபோனில் பேசலாம்னு சொல்லிட்டு 10வது படிக்கிற 9வது படிக்கிற ஒரு 4 பேர் சேர்ந்து அந்த பையனை வெட்டியிருக்கான். இப்போது என்ன ஆச்சுன்னா, இந்த காதல் விவகாரம் வருது இல்லையா, மாற்று சாதி ஆண்கள் வந்து மாற்று சாதி பெண்களை வந்து காதலிக்கிற விஷயம் என்பது வருது இல்லையா. அப்போ வந்து ஒரு குறிப்பிட்ட சாதியை சேர்ந்தவங்க வந்து வெட்டுறது அவங்கள பேஷன் ஆகி போச்சு. இப்போது இவங்க வந்து யாரை வந்து முன்னுதாரணமாக எடுத்துகிட்டு, அதே நெல்லை தான், யாரை வந்து முன்னுதாரணமாக எடுத்துகிட்டு வந்து இந்த ஃபோனில் பேசின பையனை வெட்டியிருக்காங்கன்னா, கவினை கொன்ன சுர்ஜித்தை. ஹீரோ ஆயிட்டான் சுர்ஜித்து, ரைட்டுங்களா? அவனை வந்து முன்னுதாரணமாக எடுத்துக்கிட்டு இவங்க வந்து வெட்டியிருக்காங்க. அப்போது நீங்கள் உங்களுக்கு என்ன ஓடிக்கிட்டு இருக்கு இங்கே? இப்போது காதல்ன்றது வந்து காதல்னு ஒரு விஷயம் வந்தாலே வெட்டு. யார் யாரை காதலிக்கிறாங்கன்றது பிரச்சனை இல்லை. அந்த பொண்ணுக்கிட்டே இவன் ஃபோனில் பேசுகிறான்னா அந்த பொண்ணு என்ன பேசிச்சு அது பிரச்சனையே கிடையாது. பொண்ணுக்கு ஆதரவாக போய் பையனை வெட்டுறது.
இது வந்து ஒரு வீரம். முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த தீவிரவாதிகள்லாம் ஜிஹாத் அப்படின்னு ஒன்று கடைப்பிடிப்பாங்க. இப்போது நைட்டில் வந்து மசூதிகளில் இவங்க தங்குவாங்க. தங்கும்போது ஒவ்வொருத்தன் வந்து தன்னுடைய வீர பிரதாபங்களை எல்லாத்தையுமே சொல்லிக்கிட்டே வருவான். நான் அவ்வளோ ஜிஹாத் பண்ணேன், நான் அவ்வளோ பேரை வெட்டினேன், இந்துக்களை இவ்வளோ பேரை வெட்டினேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தங்களுடைய வீர பிரதாபங்களெல்லாம் ஷேர் பண்ணிப்பாங்க. இதை வந்து ஜிஹாத் ஜிஹாத் ஜிஹாத்துன்னு சொல்லிட்டு ஒரு மோசமான ஒரு விஷயமாக பரவிட்டு இருந்தது. இப்போ அது வந்து இப்போ லவ் ஜிஹாத்தாக மாறிச்சு. லவ் ஜிஹாத் வந்து காதலிக்கிறது, வேறு சாதியை சேர்ந்தவங்க காதலிக்கிறது, அந்த காதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வெட்டுறது, இதுதான் மோசமான கல்ச்சராக போயிட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நெல்லையில் கவின் கொலையை தொடர்ந்து இப்போ அந்த பையனுக்கு வெட்டு, அது இல்லாமல் இன்னொரு கொலை, 3 கொலை இப்போமே இந்த 2 நாட்களில் ஒரு மூணு கொலை. அப்போது எங்கே போயிட்டுருக்கு அப்படின்றதான் கேள்வி.
இப்போ இருக்க சட்ட ஒழுங்கு எப்படி சார் இருக்கு? இன்னைக்கு காலையில பார்த்தீங்கன்னா எஸ்ஐ ஒருத்தரை வந்து கொன்னதா ஒரு நியூஸ் வந்தது. அதை தொடர்ந்து வந்து போலீஸ் ஸ்டேஷன்லேயே வந்து ஒருத்தர் தூக்கிட்டு இறந்தாரு அப்படின்ற மாதிரியான நியூஸ் வந்தது சார். ஸோ சட்ட ஒழுங்கு இப்போ எப்படி சார் இருக்கு?
நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க இப்போ north zone, west zone, central zone, south zone. இதில் சென்ட்ரல் ஜோன் வந்து அப்படியே கொஞ்சம் அமைதியாக இருக்குது. வெஸ்ட் ஜோனு தான் இப்போ நீங்கள் சொன்ன இந்த 2 சம்பவமும் நடந்த இடம் வந்து வெஸ்ட் ஜோனு. இப்போ கவின் சம்பவம் நடந்துக்கிட்டு இருக்க இடம் வந்து சவுத் ஜோன், ரைட்டுங்களா? இப்போது ஆந்திராவோட பார்டரில் ஒரு சம்பவம் நடக்குது. ஒரு குழந்தைய வந்து கற்பழிக்கிறாங்க, பண்ணுறாங்க அப்படின்னு. அதை உடனடியாக அஸ்ரா கார்க்குன்னு ஒரு ஐஜி போய் கண்டுபிடிச்சி அதில் நடவடிக்கை எடுத்து குற்றவாளியை வந்து பல 50 தனிப்படை அமைச்சு அவர் வந்து கண்டுபிடிக்கிறார். இங்கே வந்து பார்த்திங்கன்னா சவுத் ஜோனில் ஆணவ கொலைகள் தொடர்ந்து நடக்குது. போலீஸை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான மெக்கானிசம் இல்லை. இதில் வந்து நீங்கள் மோசமாக போகிறது வெஸ்ட் ஜோன். வெஸ்ட் ஜோனில் வந்து இப்போது மகேந்திரன் ஒரு MLA, அவருக்கு வந்து குடிமங்கலம்னு ஒரு கிராமம், அங்கே வந்து ஒரு பண்ணை வீடு இருக்குது. அவரோட ரியல் வீடு அந்த ஊரில் தான் இருக்குது. அது பக்கத்தில் வந்து அவர் எப்பயாவது தங்குற பண்ணை வீடு இருக்குது. அங்கே வந்து குறைஞ்ச கூலிக்கு ஆள் கிடைப்பாங்கன்னு சொல்லிட்டு அவர் வந்து ரெண்டு பேரை வந்து வேலைக்கு வைக்கிறாங்க. ஒருத்தர் வந்து மணிகண்டன், இன்னொருத்தர் வந்து தங்கப்பாண்டியன். இந்த மணிகண்டனுடைய அப்பாவும் தங்கப்பாண்டியன் இவங்க 3 பேருமா சேர்ந்து ஒன்றா உட்காந்து தண்ணி அடிக்கிறாங்க. தண்ணி அடிக்கும்போது ஒரு தகராறு வந்துடுது. தகராறு வந்த உடனே சண்முகவேல்னு ஒரு எஸ்எஸ்ஐ, ஸ்பெஷல் சப் இன்ஸ்பெக்டர், அவர் என்ன பண்ணுறாரு, நேரடியாக போயிட்டு அந்த விஷயத்தை கேட்குறாரு. அவரும் சாதாரணமாக கேட்கல, 100க்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வெட்டிக்கிறாங்க ஒரு தோட்டத்தில், கத்தி எடுத்து சண்டை போட்டுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்தோடனே இவர் வந்து யூனிஃபார்மோட ஒரு கான்ஸ்டபிளை கூட்டிக்கிட்டு போகிறார். போய் கேட்குறாரு, அவரை வெட்டிடுறாங்க. கழுத்துலேயே வெட்டு, அந்த ஃபோட்டோஸ்லாம் இருக்குது, கழுத்துலேயே வெட்டு அவர் ஸ்பாட்டில் இறந்துடுறார். எஸ்எஸ்ஐன்றவங்க வந்து கான்ஸ்டபிளாக இருந்து மேலே மேலே ப்ரமோஷன் வாங்கி வாங்கி வரும்போது தான் ஸ்பெஷல் சப் இன்ஸ்பெக்டராக வருவாங்க. அவங்கள அப்படி இது பண்ணுவாங்க, ரைட்டுங்களா? இப்போது இந்த விஷயம் என்பது அங்கே நடந்திருக்கு. ஏற்கனவே தம்பதிகள் வந்து பண்ணை வீட்டில் குடியிருக்கக்கூடிய தம்பதிகளை கொன்ற விஷயமும் உங்களுக்கு நடந்த இடம் வந்து இதே திருப்பூர் மாவட்டத்தில் தான் நடந்திருக்கு. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ஒரு 4 பேர் வெட்டிக்கிட்ட சம்பவம், அதுவும் வந்து திருப்பூர் இதுக்குள்ளே தான் இருக்குது. இப்போ வந்து அங்கே கோயம்புத்தூர் பகுதியில் வந்து சசிமோகன் ஒருத்தர் டிஐஜியாக இருக்கார், ரைட்டுங்களா? அது இல்லாமல் சரவண சுந்தர் அப்படின்றவர் கமிஷனராக இருக்கார். ஐஜியாக வந்து செந்தில்குமார்னு ஒருத்தர் இருக்கார். இவங்க எல்லாருமே ரொம்ப சாஃப்டான ஆஃபீஸர்ஸ், யாரும் வந்து அக்யூஸ்டுகளை வந்து அடிக்க மாட்டாங்க. இந்த கண்டினியூஸாக 2 கொலைகள் நடக்கும்பொழுதே வந்து அங்கே என்கவுண்டர் வந்து போட்டுருவாங்க அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டது. அந்த என்கவுண்டர் விஷயத்துக்கு இந்த அதிகாரிகள் வந்து ஒத்துழைப்பு தரல. அப்போது ரவுடிகளுக்கு ஒரு பயம் இல்லாமல் போயிடுச்சு. ரொம்ப சாஃப்டாக இவங்க ஹேண்டில் பண்ண ஹேண்டில் பண்ண போலீஸ்காரனையே கத்தி எடுத்து வெட்டி கழுத்தை துண்டாக்குற அளவுக்கு நிலைமைகள் மாறுது. பார்த்திங்கன்னா உங்களுக்கு சட்டம் ஒழுங்குன்றது வந்து சுத்தமாக அவுட். சென்னையில் இருக்குது, நார்த்து ஜோனில் இருக்குது, ஓரளவுக்கு நிலவரங்கள் நல்லா இருக்குது. சென்ட்ரல் ஜோன் ஒன்றும் பிரச்சனை இல்லை, திருச்சி அந்த சென்ட்ரல் ஜோனில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வெஸ்ட்லேயும் சவுத்துலேயும் ஏகப்பட்ட பிரச்சனை. சவுத்தில் நான் சொன்ன திருநெல்வேலியில் அந்த பசங்க காதலியோட ஃபோனில் பேசினான்னு ஒரு வெட்டு, அது இல்லாமல் ஒரு கொலை, கவின் கொலை. இது சவுத்து. வெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இவன் சண்முகவேல்னு இந்த எஸ்எஸ்ஐயுடைய கொலை, அது இல்லாமல் ஒரு 4 பேர் கொலை, அது இல்லாமல் வந்து வயசான தம்பதிகள் வந்து தென்னை மரத்தோப்பில் வந்து தங்கி இருந்து அவங்கள கொலை பண்ணுறது, இப்படி ரொம்ப பெருசாக போயிட்டுருக்கு. இந்த போலீஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாருமே ரொம்ப சாஃப்டாக இருக்காங்க. குறிப்பாக சரவண சுந்தர், ஐஜி செந்தில்குமார், ரைட்டுங்களா, அப்புறம் டிஐஜி சசிமோகன் எல்லாம் ரொம்ப சாஃப்டாக ஹேண்டில் பண்ணுறாங்க. இந்த 3 பேரும் வந்து இவங்களால ஹேண்டில் பண்ண முடியல. நீங்கள் சவுத் ஜோனில் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து நெல்லைக்கு கமிஷனரே கிடையாது. கமிஷனரே இல்லைன்றதுனால அங்கே கொலைகள் நடக்குது, சாதி கொலைகள் நடக்குது. இதெல்லாம் வந்து கண்டிக்கணும். இதில் வந்து குற்றவாளிகள் மேலே கடுமையான நடவடிக்கைகள் வந்து போலீஸ் வந்து எடுக்கணும். எந்த விதமான கடுமையான நடவடிக்கைன்றது எல்லாருக்குமே தெரியும். அந்த கடுமையான நடவடிக்கைகள் எதுவுமே குற்றவாளிகள் மேலே செலுத்தாததுனால அவன் அவன் தடி எடுத்தவன்லாம் தண்டல்காரனாக போயிட்டுருக்கான். திமுக அரசு தேர்தலை சந்திக்க போகிற அரசு. தேர்தல் நெருக்கத்தில் இந்த மாதிரி இஷ்டத்துக்கு தடி எடுத்தவன்லாம் தண்டல்காரனாக மாதிரி ஆடினாங்கன்னா மக்கள் வந்து வெறுத்துருவாங்க. டோட்டலாக வெறுத்து அவங்க வந்து எதிர்முகாமுக்கு தான் வந்து தங்களது வாக்குகளை செலுத்துவாங்க. அந்த அளவுக்கான நிலவரம் தான் வரும். இதுதான் தமிழகத்தோட சட்டம் ஒழுங்கு சம்பந்தமாக நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில்.
பல்வேறு தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.